ஓம் சாந்தி. 21/8/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உயிரோட்டமுள்ள கலங்கரை விளக்காக இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவருக்கும் பாபாவின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும். வீட்டிற்கு வழி சொல்ல வேண்டும். கேள்வி: இன்னும் போக போக எந்த ஒரு டைரக்ஷன் மற்றும் எந்த விதியின் மூலம் அநேக ஆத்மாக்கள் சந்திக்கப் போகிறார்கள்? பதில்: இன்னும் போக போக நீங்கள் பிரம்மா குமார் குமாரிகளிடம் சென்றீர்கள் என்றால் இந்த வைகுண்டத்தின் இளவரசன் ஆவதற்கான ஞானம் கொடுப்பார்கள் என்ற டைரக்ஷன் நிறைய பேருக்கு கிடைக்கும். இந்த சமிச்சை அவர்களுக்கு பிரம்மாவின் காட்சியின் மூலம் கிடைக்கும். குறிப்பாக பிரம்மா மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய காட்சி தான் கிடைக்கிறது. எப்படி ஆரம்பத்தில் காட்சியினுடைய நடிப்பு நடந்ததோ அதே போல் கடைசியிலும் கூட நடக்கப் போகிறது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை குழந்தைகளிடம் கேட்கிறார். அனைவரிடமும் கேட்க முடியாது தானே. நளினி குழந்தையிடம் கேட்கிறேன், இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? யாருடைய நினைவில் அமர்ந்துள்ளீர்கள்? பாபாவுடைய நினைவில். பாபாவினுடைய நினைவில் மட்டும் அமர்ந்துள்ளீர்களா அல்லது இன்னும் வேறு ஏதாவது நினைவில் இருக்கிறதா? பாபாவினுடைய நினைவின் மூலம் விகர்மங்கள் விநாசமாகும். இன்னும் வேறு எதை நினைவு செய்கிறீர்கள்? இது புத்தியினுடைய வேலை அல்லவா? ஆத்மாக்களாகிய நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். எனவே வீட்டையும் நினைவு செய்ய வேண்டும். நல்லது. மேலும் தந்தை கூறுகிறார், நீங்கள் கலங்கரை விளக்காகவும் இருக்கின்றீர்கள். பேசுகின்ற நடக்கின்ற கலங்கரை விளக்காகிறீர்கள். ஒரு கண்ணில் சாந்திதாமம், ஒரு கண்ணில் சுகதாமம். இரண்டையும் நினைவு செய்ய வேண்டியுள்ளது. நினைவின் மூலம் பாவங்கள் அழிய வேண்டும். வீட்டை நினைவு செய்வதன் மூலம் வீட்டிற்கு சென்று விடுவீர்கள். பிறகு சக்கரத்தையும் நினைவு செய்ய வேண்டும். கீதையில் பரம்பிதா பரமாத்மா என்பதற்கு பதிலாக கிருஷ்ணருடைய பெயரை போட்டு விட்டார்கள். அவ்வளவுதான். கிருஷ்ணர் என்பவர் ரதி, அதாவது சாரதி அல்லவா? அவருக்கு ரதம் வேண்டுமா என்ன? அவரே தேகதாரி ஆவார். கிருஷ்ணருடைய பெயரை யார் வைத்தார்கள்? பிறந்த 6ஆம் நாள் வருகிறது என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆத்மாக்களாகிய நீங்கள் பிறப்பிறப்பில் வருகிறீர்கள். அதனால் சரீரத்தின் பெயர் மாறுகிறது. சிவபாபா பிறப்பிறப்பில் வருவதில்லை. அவருடைய பெயர் எப்போதுமே சிவன் தான். இதனை தெளிவாக தந்தை நமக்கு புரிய வைக்கிறார். பிரம்மா போஜனத்திற்கு நிறைய மகிமை உள்ளது.
ஆகவே பாபாவின் நினைவிலிருந்து சமையல் செய்ய வேண்டும். முதன் முதலில் நாம் சொர்க்கவாசி தேவதைகளாக இருந்தோம். பிறகு சந்திரவம்ச சத்திரியர்களாக ஆனோம். 2500 ஆண்டுகள் முடிந்தது. பிறகு வைசிய சூத்திர வம்சத்தர்களாக திக்காரிகளாக ஆனோம். இப்போது நாம் பிராமணர்கள் உச்சிக்குடிமைகளாக ஆகிறோம், அதாவது உயர்ந்தவர்களாக ஆகிறோம். இங்கே அமர்ந்திருக்கிறோம். 84 பிறவிகளின் குட்டிக்கர்ணம் விளையாட்டு என்று சொல்கிறோம். இது குட்டிக்கர்ணத்தின் ஞானமாகவும் இருக்கிறது. முன்பெல்லாம் தீர்த்தங்களுக்கு செல்கிறார்கள். வரதானம். சர்வசக்திவான் பாபாவை இணைந்த ரூபத்தில் கூடவே வைத்திருக்கக்கூடிய வெற்றி மூர்த்தியாகுக. ஸ்லோகன்: யார் விகாரங்கள் என்ற அழுக்கை தொடுவது கூட இல்லையோ அவர்கள்தாம் உண்மையான பிராமணர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய பாடத்தில் தந்தை நீங்கள் பேசுகின்ற நடக்கின்ற கலங்கரை விளக்கம் என்று கூறுகின்றார். எந்த விதத்தில் என்று பார்ப்போம். பாருங்கள், நீங்கள் கலங்கரை விளக்காகவும் மற்றவர்களுக்கு இருக்கிறீர்கள். பேசுகின்ற நடக்கின்ற கலங்கரை விளக்காகுவீர்கள். ஒரு கண்ணில் சாந்திதாமம், ஒரு கண்ணில் சுகதாமம், இரண்டையும் நினைவு செய்ய வேண்டியுள்ளது. நினைவின் மூலம் பாவம் அழிய வேண்டும். வீட்டை நினைவு செய்வதன் மூலம் வீட்டிற்கு சென்று விடுவீர்கள். பிறகு சக்கரத்தையும் நினைவு செய்ய வேண்டும். இந்த முழு சக்கரத்தின் ஞானம் உங்களுக்குத்தான் இருக்கிறது. 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றியுள்ளீர்கள். இப்போது இந்த கடைசி பிறவி மரணலோகத்தில் ஆகும். புதிய உலகத்தில் அமரலோகம் என்று சொல்லப்படுகிறது. அமரர் என்றால் நீங்கள் எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர்கள். நீங்கள் ஒருபோதும் இறப்பதில்லை. இங்கே இருந்து இருந்து திடீரென்று மரணம் சம்பவித்து விடுகிறது. வியாதிகள் ஏற்படுகிறது. அங்கே இறப்பதற்கான பயம் இல்லை சொர்க்கத்தில். ஏனென்றால் அமரலோகமாகும். நீங்கள் வயதானவர்களாகி விடுகிறீர்கள் என்றால் கூட நாம் கர்ப்ப மாளிகையில் சென்று பிரவேசிப்போம் என்ற ஞானம் இருக்கிறது. இப்போது இங்கு கர்ப்ப சிறைக்கு செல்கிறார்கள். அங்கே கர்ப்ப மாளிகை இருக்கிறது. அங்கே தண்டனை அனுபவிக்க பாவம் செய்வதில்லை, இங்கே பாவம் செய்கிறார்கள். அந்த காரணத்தினால் தண்டனை அனுபவித்துவிட்டு வெளியே வருகிறார்கள் என்னும்போது மீண்டும் பாவம் செய்வதை ஆரம்பித்து விடுகிறார்கள். இது பாவ ஆத்மாக்களின் உலகமாகும். இங்கே துக்கம்தான் ஏற்படுகிறது. அங்கே துக்கம் என்ற வார்த்தையே இல்லை. எனவே ஒரு கண்ணில் சாந்தி தாமம், மற்றொரு கண்ணில் சுகதாமத்தை வையுங்கள். நீங்கள் பிறவி பிறவிகளாக ஜபம் தவம் போன்றவை செய்து வந்துள்ளீர்கள். ஆனால் அது ஞானம் இல்லை, அது பக்தியாகும்.
அதில் நீங்கள் அப்படி சதோ பிரதானமாக ஆவதற்கு எந்த யுக்தியும் கிடைப்பதில்லை. யாருமே தெரிந்திருக்கவில்லை, கேட்டிருக்கிறோம், அவ்வளவுதான். கிருஷ்ணனுடைய பகவானுடைய மகா வாக்கியம் தேகம் உட்பட இந்த கீதையின் வார்த்தைகள் என்ன இருக்கிறதோ அதை அப்படியே படித்து விடுகிறார்கள். நீங்கள் அப்படி ஆகுங்கள் என்று சொல்வதில்லை. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மகாவிஷ்ணுவின் கையில் சங்கு சக்கரம் அலங்காரத்திற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கதாயுதம் எல்லாவற்றையும். தேவதைகளுக்கு சங்கு போன்றவற்றின் அவசியம் என்ன இருக்கிறது? வாயின் மூலம் சொல்வதை சங்கொலி என்று சொல்லப்படுகிறது. வாயின் மூலம் சொல்கிறார்கள். தாமரையின் ரகசியத்தையும் பாபா புரிய வைக்கிறார். பிராமணர்களாகிய நீங்கள் இந்த சமயத்தில் தாமரை மலருக்கு சமமாக ஆக வேண்டும். 5 விகாரங்கள் என்னும் மாயையை வெல்வதற்கு அதுவே கதாயுதமாகும். என்னை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும் என்று பாபா வழி சொல்கிறார். ஸ்ரீமத் படி நடந்து தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் பாபாவை நினைவு செய்யுங்கள். ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர்கள் கிடையாது. எங்கள் அனைவரையும் இந்த சரீரத்திலிருந்து விடுவித்து தூய்மையான உலகத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள் என்றுதானே என்னை அழைத்தீர்கள். எனவேதான் பாபா வந்து அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்க ஆக்குகின்றார். ஏனென்றால் தூய்மையற்ற ஆத்மாக்கள் வீட்டிற்கு அல்லது சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. தூய்மையாக வேண்டும் என்றால் என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். நினைவின் மூலம்தான் உங்களுடைய பாவம் அழியும். இதற்கு நான் உத்தரவாதம் அளிக்கிறேன் என்று தந்தை கூறுகின்றார். ஆகவே இதனை நன்கு புரிந்து கொண்டு நாம் அந்த அளவுக்கு தெளிவடைய வேண்டும். ஓம் சாந்தி.
Baba Shiva Baba Brahma Baba Bap Dada Baba Shiva Baba Brahma Baba Bap Dada. ஆத்மஜோதி ஜொலிக்கும் காலை அமிர்த வேளைதான்.
ஆத்ம ஜோதி ஜொலிக்கும் காலை அமிர்த வேளைதான். அணையாத ஆத்ம விளக்கை, அணையாத ஆத்ம விளக்கை தந்தை ஏற்றுவதால் ஆத்ம ஜோதி ஜொலிக்கும் காலை அமிர்த வேளைதான். தினமும் காலையில் எனக்காகவே வீடு தேடி வந்தாய். தினமும் காலையில் எனக்காகவே வீடு தேடி வந்தாய். என் செல்லமே என்றழைத்தேன், கண்களை திறந்திட வைத்தாய். துள்ளி எழுந்தேன் நீ வரும் பொழுது, துள்ளி எழுந்தேன் நீ வரும் பொழுது, உன்னை வரவேற்கவே. ஆத்ம ஜோதி ஜொலிக்கும் காலை அமிர்த வேளைதான். பாபா இனிய பாபா, உன் கையால் எந்தன் நெற்றியில் வைத்தாய் அழியாத திலகம் தான். உன் கையால் எந்தன் நெற்றியில் வைத்தாய் அழியாத திலகம் தான். கணக்கின்றி நானும் அள்ளி கொள்ள பொக்கிஷம் நீ திறந்தாய். கள்ளம் இல்லா உள்ளம் கொண்ட, கள்ளம் இல்லா உள்ளம் கொண்ட கபடம் இல்லா சிவனும் நீதான். ஆத்மஜோதி ஜொலிக்கும் காலை அமிர்த வேளைதான். ஒரு நாளிலே பல வேளையில் நான் உன்னை தேடி வருவேன். ஒரு நாளிலே பல வேளையில் நான் உன்னை தேடி வருவேன். அமிர்த வேளை ஒன்றில் தானே நீ என்னை தேடி வருவாய். பகவானே நீ வந்திடும் பொழுது, பகவானே நீ வந்திடும் பொழுது எப்படி நான் தூங்குவேன்? ஆத்மஜோதி ஜொலிக்கும் காலை அமிர்த வேளைதான். ஆத்மஜோதி ஜொலிக்கும் காலை அமிர்த வேளைதான். பாபா சிவ பாபா பிரம்மா பாபா பாப் தாதா. பாபா சிவ பாபா பிரம்மா பாபா பாப் தாதா. எந்தன் பாபா இனிய பாபா எந்தன் பாபா, இனிய பாபா எந்தன் பாபா, இனிய பாபா.